தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் அழகிய வீடு ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. அது தொடர்பான விடயங்களை தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மாத்திரம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விற்பனைக்காக வந்துள்ள வீடு தொடர்பான மேலதிக விடயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டில் சிறிய கோல் ஒன்று காணப்படுகின்றது. அதோட பெரிய கோல் ஒன்று காணப்படுகின்றது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாப்பாட்டறை ஒன்று காணப்படுகின்றது. அதோட 4 பெரிய பெட்ரூம்ஸ்கள் இந்த வீட்டில் காணப்படுகின்றது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அட்டாச் பாத்ரூமும் காணப்படுகின்றது. இந்த வீட்டில் ஒரு போர்ட்டிகோ காணப்படுகிறது. அதோட ஓப்பன் வராண்டா ஒன்று காணப்படுகிறது. இந்த ஓப்பன் வராண்டாவில் ஒரு பாத்ரூமும் காணப்படுகின்றது. இந்த வீட்டில் ஒரு சமையலறையும் காணப்படுகின்றது. இந்த வீடு முக்கியமாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் தான் நல்ல ஒரு சுற்றாடலில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு உரிமையாளரோட நீங்கள் நேரடியாக பேசி விலையை தீர்மானித்து கொள்ளலாம் என்பது இந்த வீட்டினுடைய ஒரு சிறப்பம்சம். ஏன்னு சொன்னால் எந்த ஒரு இடைத்தரகர்னதும் தலையீடு அற்றது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் நேராக பார்க்கணுமென்று நினைச்சா உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு குறித்த ஒரு தினத்தை தீர்மானித்து இந்த வீட்டை நீங்கள் நேரடியாக பார்வையிட்டு கொள்ளலாம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அதோட இந்த வீடு தொடர்பான மேலதிக விடயங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணுமென்று நினைச்சா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது நார்மல் கால் பண்ணி நீங்கள் இந்த வீடு தொடர்பான மேலதிக விடயங்களை அறிஞ்சு கொள்ளலாம். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதன் பிரகாரம் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நேர பார்வை இடணுமென்று நினைச்சா குறித்த ஒரு தினத்தில் மாத்திரம் இந்த வீட்டை நீங்கள் உரிமையாளர்கிட்ட பேசி அந்த தினத்தை தீர்மானித்ததன் பிற்பாடு பார்வையிட்டு கொள்ளலாம். இந்த காணொலி ஒரு பயனுள்ள காணொலியாக அமைஞ்சிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மேலும் உங்களுடைய விளம்பரங்கள் எதையும் நான் யூடியூப் தளத்தில் போடணும்னு நினைச்சா என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் இலவசமாக உங்களுடைய விளம்பரங்களை என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்வேன். என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய விளம்பரங்களை என்னிடம் தந்து கொள்ளலாம். நான் இலவசமாக உங்களுடைய விளம்பரங்களை என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்து கொள்வேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.